manimegalai versus priyanka. உண்மையாவே priyanka manimegalaiயை இந்த நிகழ்ச்சியை விட்டு விரட்ட முயற்சி பண்ணியிருக்காங்களா? இந்த முழு வீடியோ பாருங்க, நடந்தது என்னன்னு உங்களுக்கே தெரியும். vijaytv டிவில ஒளிபரப்பாகக்கூடிய நிகழ்ச்சிகள் அப்படின்னா ரசிகர்கள் மத்தியில மிகப்பெரிய வரவேற்பு கிடைக்கும். அதுவும் குக்கு வித் கோமாளி அப்படின்னா ஒரு படி மேல போய் எல்லாரோட ஃபேவரட் ஷோவா அது மாறிடுச்சு. இந்த நிகழ்ச்சிக்காக மக்கள் மத்தியில ஒரு மிகப்பெரிய ஃபேன் பேஸ் இருக்கு. அதுவும் கடந்த அஞ்சாறு வருஷமா தொடர்ந்து இருக்கு. இப்போ குக்கு வித் கோமாளியோட ஐந்தாவது சீசன் அமர்க்கலமா நடந்துட்டு வருது. இதுல இருக்கக்கூடிய போட்டியாளர்கள் எல்லாருமே அவங்களோட திறமையை பயங்கரமா காமிச்சிட்டு வராங்க. நம்ம எல்லாரையுமே டோட்டலா சந்தோஷப்படுத்துறது அப்படின்னா இந்த குக்கு வித் கோமாளி ஷோ தான். பட் இப்போ இங்கேயுமே ஒரு பிரச்சனை வந்திருக்கு. இந்த போட்டியை ஹோஸ்ட் பண்ணிட்டு இருக்கக்கூடிய manimegalai ரெண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு காலேஜ் படிக்கிற டைம்ல இருந்தே சன் மியூசிக்ல வேலை பார்த்துட்டு வந்தாங்க. அப்ப இவங்களுக்கு வெறும் பதினேழு வயசு மட்டும்தான். கிட்டத்தட்ட பதினஞ்சு வருஷமா எத்தனையோ நிகழ்ச்சிகளை தொகுத்து வழங்கி எல்லாத்தையும் சக்சஸ்ஃபுல்லா மாத்தி கொடுத்திருக்காங்க. கடந்த நான்கு ஆண்டுகளா கண்டினியூஸா குக்கு வித் கோமாளியில வேலை பார்த்துட்டு வராங்க. ஃபர்ஸ்ட் மூணு சீசன்ல கோமாளியா இருந்தாங்க. அதுக்கப்புறமா வந்த நாலாவது அஞ்சாவது சீசன்ல இப்போ தொகுத்து வழங்கிட்டு இருக்காங்க. manimegalai ரீசெண்டா அவங்களோட யூடியூப் வீடியோல எல்லாத்தையுமே சொல்லியிருக்காங்க. அவங்க ஆரம்பிக்கும் போது அவங்களுக்கு வெறும் பதினேழு வயசு தான். அன்னையில இருந்து இன்னைக்கு வர அவங்கள டாமினேட் பண்ணாத ஆளே கிடையாதான். எத்தனையோ இடத்துல இவங்களை அசிங்கப்படுத்தி அனுப்பி விட்டுருக்காங்க. பட் manimegalai அது எல்லாத்தையும் தாண்டி தான் இன்னைக்கு இவ்வளவு பெரிய இடத்துல இருக்காங்க. இத்தனை நாள் நான் இப்படி இருந்தது போதும், இனிமே என்னால இப்படி இருக்க முடியாது. எதுக்கு தேவையே இல்லாம என்னோட வேலையில அடிக்கடி மூக்க நுழைக்கிறாங்க. நான் ஒரு விஷயத்த பண்ணிட்டு இருக்கேன் அப்படின்னா நான் பாட்டு பண்ணிட்டு போறேன், எதுக்கு தேவையில்லாம என்கிட்ட சண்டைக்கு வராங்க? இல்ல நான் ஒரு விஷயத்த நல்லபடியா பண்ணிட்டு இருக்கும்போது அதுல வயிறறிஞ்சு என்னை விட பெஸ்டா பண்ணணும்னு என்ன டாமினேட் பண்றதுக்கான காரணம் என்ன? என்னோட வேலையில நீங்க தலையிடுறதுக்கு யாரு அப்படின்னு முதன் முதலா manimegalai கோவத்தோட கேள்விகள் கேட்டிருக்காங்க. ஆக்சுவலா என்ன சம்பவம் அப்படின்னா, இந்த போட்டியில ஆங்கர் priyanka இருக்காங்க கரெக்டா. இவங்க என்னதான் ஒரு சீனியர் ஆங்கராவே இருந்தாலும் இந்த போட்டியை பொறுத்த வரைக்கும் அவங்க வெறும் போட்டியாளர் தான். ஆனா manimegalai இந்த ஷோவோட ஹோஸ்ட். சோ ஹோஸ்ட் என்ன வேலை பார்க்கணுமோ அதை மட்டும் தான் பார்க்கணும். போட்டியாளர் அதை கேட்டுக்கிட்டு அவங்களோட வேலையை பார்க்கணும். இந்த போட்டியை நல்லா பிளே பண்ணி அதுல ஜெயிக்கிறது மட்டும் தான் priyankaவோட வேலையே தவிர ஹோஸ்ட் பண்றது கிடையாது. சோ manimegalai அங்க ஹோஸ்ட் பண்ணிட்டு இருக்கும்போது நான் ஒரு சீனியர் இருக்கேன், நான் சொல்றதை கேட்டுட்டு தான் நீ ஹோஸ்ட் பண்ணணும் அப்படின்னு manimegalaiயை டிஸ்டர்ப் பண்றது ரொம்ப ரொம்ப தப்பு. எப்பெல்லாம் manimegalai ஹோஸ்ட் பண்ணிட்டு இருக்காங்களோ இல்ல ஏதாவது ஒரு ஃபன் பண்றாங்களோ தேவையே இல்லாம priyanka அதுக்குள்ள போயிட்டு அவங்களோட டாமினேட்டை காமிக்கிறது அது ரொம்ப ரொம்ப தப்பு. இதனால அந்த எபிசோட ஷூட் பண்ணிட்டு இருக்கக்கூடிய அந்த டைம்லயே manimegalaiக்கும் priyankaக்கும் பிரச்சனை வந்திருக்கு. எல்லாரும் பேசி சரி பண்ணி அந்த பிரச்சனையை முடிச்சு விட்டாலும் priyanka ஓப்பனா சொன்னாங்களா, இந்த விஜய் டிவியை பொறுத்த வரைக்கும் நான் தான் சீனியர் ஆங்கர், நான் சொல்றதை கேட்டுட்டு இருக்க முடியும்னா இரு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. manimegalai உடனே இத்தனை நாள் பொறுத்தாச்சு, இனிமே என்னால பொறுக்க முடியாது அப்படின்னு சொல்லிக்கிட்டு நோ சொல்லிட்டு அந்த இடத்தை விட்டு கிளம்பியிருக்காங்க. இந்த விஷயங்கள் எல்லாமே வெளியே வந்ததுக்கு அப்புறமா தான் நான் இந்த எபிசோட மறுபடியும் ஒரு வாட்டி பாக்குறேன். அங்க உண்மையில என்ன தெரியுமா நடக்குது? ஜட்ஜஸ் வந்து ஒரு டாஸ்க் சொல்றாங்க. அந்த டாஸ்கை எப்படி பண்ணணும் அப்படின்னு கம்ப்ளீட்டா manimegalaiயும் ரக்ஷனும் எக்ஸ்பிளைன் பண்றாங்க. அப்ப இங்க பண்ண வேண்டியது என்னது? போட்டியாளர்கள் அதை கேட்டுக்கிட்டு அவங்க சமைக்கணும், கூட இருக்கக்கூடிய கோமாளிகள் ஹெல்ப் பண்ணிட்டே ஃபன் பண்ணணும் கரெக்டா. ஆனா அதிக பிரசங்கித்தனமா தேவையில்லாம priyanka மட்டும் ஜட்ஜு கிட்டையும் சரி ஹோஸ்ட் கிட்டையும் சரி கொஞ்சம் எக்ஸ்ட்ராவா பேசுறது, வாயை விடுறது, இது எதுவுமே தேவையில்லாத வேலை. இதை ரொம்ப நாளா கவனிச்சிட்டு இருந்த செஃப் தாமு என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, priyanka இது ஸ்டார்ட் மியூசிக்கோ இல்ல சூப்பர் சிங்கரோ கிடையாது, இது குக்கு வித் கோமாளி, இங்க என்ன பண்ணணுமோ அதை மட்டும் பண்ணுங்க அப்படின்னு சொல்லியிருந்தாரு. priyanka ஹோஸ்ட் பண்றதும் இப்ப முன்னாடி மாதிரி கிடையாது. எங்க போனாலும் தேவையே இல்லாத டபுள் மீனிங், தேவையே இல்லாம ஒரு லவ் ட்ராக்கை வச்சு ஹோஸ்ட் பண்றதையே அசிங்கப்படுத்திட்டு வராங்க.
இதனாலேயே பாதி பேருக்கு இந்த நிகழ்ச்சி மேல ஏற்கனவே வெறுப்பு உண்டு. எரிகிற நெருப்புல எண்ணெயை ஊத்துற மாதிரி தேவையே இல்லாம இப்ப manimegalaiயை வேற சீண்டி விட்டுருக்காங்க. எப்பவுமே priyanka என்ன வேலை செய்ய விடாம ஆதிக்கம் செலுத்துறதாகவும் இது சேனலுக்கு தெரிஞ்சும் கண்டு கொள்ளாம இருக்காங்க. இதை விட மிகப்பெரிய விஷயம் என்ன அப்படின்னா, சேனல் கிட்ட போய் கம்ப்ளைண்ட் பண்ணோம் அப்படின்னா நீங்க priyankaவை அனுசரிச்சு போங்க, இன்னும் ரெண்டு மூணு ஷோ நான் உங்களுக்கு கொடுக்குறேன், இல்லைன்னா அடுத்தடுத்த ஷோல கமிட் ஆகுறது கஷ்டம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. என்னதான் இருந்தாலும் சேனலே இப்படி சொன்னது ரொம்ப ரொம்ப தப்பு. அப்போ மொத்த விஜய் டிவியும் priyankaவை மட்டும்தான் நம்பி இருக்கா? manimegalaiக்கு அப்படின்னு தனிப்பட்ட ரசிகர்கள் கூட்டம் கொஞ்சம் அதிகமாவே உண்டு. இப்ப இவங்களுக்கு சப்போர்ட் பண்ண போய் priyanka மொத்த வெறுப்பையும் சம்பாதிச்சு வச்சிருக்காங்க. இந்த பிரச்சனையில உங்களோட சப்போர்ட் யாருக்கு அப்படின்றத கமெண்ட்ல சொல்லுங்க.